அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இப்போ எங்கேருந்து வீடியோ போடுறோம் அப்படின்னா களிமங்குடு கடற்கரையில் தான். நம்ம அப்பா மீன் விற்கிறாங்க, அதனால் அஞ்சரைக்கே மீன் வாங்க போயிருந்தோம். அங்கே கடற்கரையில் பாட்டுலாம் போட்டிருந்தாங்க. நைட்டு போட்டுக்கு போகிறவங்க திருப்பி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க போல். அதனால் பாட் பாட்டு போட்டிருந்தாங்க. ஒரு போட் வந்துச்சு அஞ்சரை மணி அஞ்சே முக்கால் அப்போ அங்கே வந்து போட் வந்துச்சு. அந்த போட்லேருந்து ஒருத்தவங்க என்ன பண்ணாங்க, அந்த போட் வரதுக்கு முன்னாடி கொஞ்சம் கரைக்கிட்ட வரும்போதே நங்கூரம் சொல்லுவாங்களா அந்த மாதிரி இவங்க சின்னதாக ஏதோ போட்டாங்க தண்ணிக்குள்ளே. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கரைக்கு வந்துச்சு. அப்போது போட்டில் இருக்கவங்க ஒரு கயிறை தூக்கி கீழே போட்டாங்க. அப்போ அந்த போட்டுக்கு ரிலேட்டடாக இருக்கவங்க வந்து அங்கே நின்றுட்டு இருந்து இந்த போட்டில் போட்டிருந்த கயிறை வாங்கிட்டு போய் க தரையில் கட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, இந்த தரையில் இருக்க அண்ணாவும் போட்டில் போயிட்டு மீன் பிரித்து எடுக்க ஆரம்பித்தாங்க வலையிலேருந்து. நம்ம நேரம் எதுவுமே அவங்கள்ட்ட போய் பேச முடியல, ஏன்னா நம்ம புதுசாக வீடியோ போடுறோம், புது வியாபாரம் பண்ணுறோம், அதனால் பேச முடியல. அதுக்கப்புறம் என்ன, மீனை பிடிச்சிட்டு இருந்தாங்க. களிமண் வந்து ஆறரை ஏழு மணிக்கு தான் எப்போவுமே ஏலம் போடுவாங்க. அது வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கொஞ்சம் நேரம் ஆக ஆக ஒவ்வொரு போட்டாக வர ஆரம்பித்தாங்க. ஒரு பக்கம் என்னன்னா நண்டு நண்டு கொண்டு வந்தாங்க. நண்டெல்லாம் மேக்ஸிமம் கம்பெனிக்கு தான் அனுப்பிடுவோம், நம்ம வந்து இவங்களுக்கெல்லாம் தரமாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சில பேர் வந்து நண்டு ஏலம் போட்டாங்க. ரொம்பலாம் நண்டு ஏலம் போடலை, ஒரு ரெண்டு கிலோ ஒரு கிலோ அப்படி தான் ஏலம் போட்டாங்க. அதான் நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து அந்த க எப்படி இறக்குறாங்கங்கிறது நண்டு ஏலம் போடுறத பாருங்கள். இதான் நண்டு ஏலம் போட்டாங்க. ஒரு வியாபாரி வந்து வாங்கினாங்க. நண்டு வந்து லேசாக இருந்தால் பெரிய நண்டாக இருக்கும், ஆனால் வெயிட்டு கம்மியாக இருக்கும், கொஞ்சம் தோடையாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதை பார்த்து வாங்கிக்கோங்க நீங்கள் வாங்கும்போது. அப்புறம் வந்துட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ராம்நாடாக இருந்தால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். களிமங்குண்டில் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்னு சொல்லுவாங்க மீன்லாம். அங்கே வாங்கிட்டு வர மீன்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற மீன் வந்து செல்வ மரம்னு சொல்லுவாங்க. இது வந்து மாவுளா மீன். மாவுளா மீன் பக்கத்தில் வந்துட்டு சீலா மீன் வே வேலை போட்டாங்க. அந்த மீன் நாலாயிரம் ரூபாய்ன்னு விற்றாங்க அன்னைக்கு. நல்லா பெரிய மீனாக இருந்துச்சு, நாலு கிலோ இருந்துச்சு. இதுக்கப்புறம் ஒரு அக்கா வந்து களிமங்குண்டில் வந்து கலிங்க முரல் கொட்டியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு அந்த மீன் பார்க்கவே, பெருசாக அழகாக இருந்துச்சு. அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷான மீனாக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் பிடிக்கும், இது ரிலேட்டடாக தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து பாறை மீன் சொன்னாங்க. உங்களுக்கு என்ன மீன் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் முதல்ல மீன் துள்ளிட்டு இருந்துச்சு, உயிரோடு இருந்துச்சு. இந்த மாதிரி மீன் யாருக்காவது வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.